விசுவாசம்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். அது படிக்கிற குழந்தைகளாயிடுச்சு அப்படின்னாக்க அவருக்கு எக்ஸாம்ல நல்லா மார்க் வேணும். சமையல் செய்யறவருக்கா இருந்தா சரி, அவருக்கு அவர் செய்யற சமையல் ரெண்டு டேஸ்டா இருக்கணும் அப்படின்னு. பிஸ்னஸ் செய்யறவருக்கு தாராளமா பணம் வரணும். எல்லாருக்கும் வந்து ஒரு விசுவாசம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பொருள்கள் நம்ம வீட்டில இருந்து நம்ம அவாய்ட் செஞ்சாலே நம்ம வீட்டுல வந்து சம்பாத்தியம் நிறைய வரும். அது தனியே வரும். நம்ம எவ்வளவு பெரிய வீட்டுல தங்குறது, எவ்வளவு சின்ன வீட்டுல தங்குறது, அது ஒரு மேட்டரே கிடையாது. எல்லா வீட்லயும் வந்து நம்ம பார்த்தா சிலந்தி வலை கட்டும் இல்ல, அந்த சிலந்தி வந்து நம்ம மகிமைக்கும் நம்ம செழிப்புக்கும் நம்ம சம்பாத்தியத்துக்கும் மீதத்தான் வலை கட்டுறது அப்படின்னு கொஞ்சம் வயதானவர் சொல்லுவோம். கண்டிப்பா நம்ம அதை கேட்டிருக்கோம். அதனால எவ்வளவு கூடிய சீக்கிரம் அந்த சிலந்தி வலை நம்ம கிளியர் பண்ண முடியுமோ அது கிளியர் செய்யறது நல்லது. அந்த மாதிரி உடைந்த கண்ணாடி, உடைந்த கண்ணாடியில பார்க்காதப்பா அப்படின்னு சொல்லுவோம் வயதானவர். அதுவும் சரிதான். உடைந்த கண்ணாடியும் நம்ம மகிமைக்கும் செழிப்புக்கும் இடிவு வருது அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம செவர்ல உள்ள கிராக், உடைந்த செவர்கள், அதுவும் எவ்வளவு கூடிய சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அது சரி பண்ணும். வயதானவர்கிட்ட கேட்டா அவரு சொல்லும், உடைந்த செவர் அப்படி வைக்க கூடாது அப்படின்னு. அதுல எல்லாத்துலயும் ஒரு சயின்ஸ் இருக்கு. அதை விட்டா பைப்பு லீக் ஆகுறது, பைப்பு லீக் ஆகுறதும் நம்ம சம்பாத்தியம், செல்வம், செழிப்பு எல்லாமே அந்தபடியா ட்ராப் ஆகி போறது அப்படின்னு தான் சொல்லும். வயசானவர் கண்டிப்பா ஒரு டேப் ஓப்பன் ஆகி அதுல இருந்து தண்ணி போறது பார்த்தா அவர் சொல்லும், எவ்வளவு கூடிய சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ சரி பண்ணப்பா அப்படின்னு. இனி அந்த மாதிரி நம்ம வீட்டுல தேவையில்லாத பொருள்கள் எல்லாமே நம்ம எடுத்துன்னு போய் மாடியில போடும், அது அங்கே இங்கே கிடக்கும். அதுவும் நல்லது கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கிற சம்பாத்தியம் நல்ல கெட்டுப்படியா இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம அதெல்லாமே எடுத்து நல்லா கிளீனா வைக்கணும். இல்ல நமக்கு தேவையில்லாத பொருளா இருந்தா நமக்கு வெளியில கொடுத்துக்கலாம். ஏன்னா கூட நம்ம அங்கே இங்க தேவையில்லாத அங்கே இங்கே இடக்கூடாது. நீ அதை விட்டு நம்ம பூஜா ரூம்ல எல்லாம் யூஸ் செய்யற பூ ஆயிடுச்சு, இலைகள் ஆயிடுச்சு, உலர்ந்த இலைகள் ஆயிடுச்சு, அதெல்லாம் அப்படி இடக்கூடாது. நம்ம வீட்டுல வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கும், அதுல இருக்கிற உலர்ந்த இலைகள் ஆயிடுச்சு, பூக்கள் ஆயிடுச்சு, நம்ம அது கரெக்டான டைமுக்கு அதை ரிமூவ் செய்யணும். இனி அந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற கேபிள்ஸ், நம்ம ஹெட்ஃபோன் கேபிள் ஆயிடுச்சு, இல்லை வீட்டில் நம்ம வயரிங் முடிஞ்ச பிறகு இருக்கிற கேபிள்ஸ் ஆயிடுச்சு, எதா இருந்தாலும் நமக்கு தேவையில்லாத கேபிள்ஸ் வந்து அங்கே இங்கே எல்லாம் கிடக்கிறது நல்லது கிடையாது. நமக்கு தேவையில்லை அப்படின்னாக்கா அதெல்லாம் எடுத்து ஒரு ட்ராயரில் இல்லை ஒரு கவரில் கரெக்டாக போட்டு நம்ம எங்கேயோ வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம டெய்லி பார்த்துட்டு தான் நம்ம ஒவ்வொரு வேலை செய்யறது, இல்லை நம்ம அங்கே இங்கே போகும்போதெல்லாம் நம்ம இது பார்க்கும்போது நம்ம மைண்டுக்கே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கணும். அதுதான் ஆக்சுவலாக பார்த்தா இதோட சைக்காலஜி. நம்ம பழைய காலத்துல இருக்கிறவர் சொல்றது வந்துட்டு அவர் ஒரு ஆச்சாரமா சொல்றது, பட் இது வந்து இது எல்லாத்துலயும் ஒரு சைக்காலஜி இருக்கு. நம்ம வீட்டில் வர சம்பாத்தியத்துக்காயிடுச்சு, நம்ம மகிமைக்காயிடுச்சு, எல்லாத்துக்கும் கண்டிப்பா உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.